தேவன் ஒருவனுக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை அவன் மீறாமல், ஆண்டவர் ஒரு ஃப்ரீடத்தை கொடுத்திருக்காரு. நம்மளை வந்து பாத்தீங்கன்னா கட்டப்பட்டு இருந்த நம்மளை அவர் விடுதலை ஆக்கி, என்ன கட்டுல? பாவத்தின் கட்டிலிருந்து விடுதலை ஆக்கினார். அந்தகாரத்திலிருந்து ஆண்டவர் ஆச்சரியமான ஒளிக்கு கொண்டு வந்தார். நியாய பிரமாணத்தின சிறைப்பட்டிருந்த நம்மளை ஆண்டவர் வெளியில எடுத்து Christ வின் பிரமாணத்துக்குள்ளாய் வைத்திருக்கிறார். அப்ப நம்மளை விடுதலை ஆக்கி இருக்கிறார், சுதந்திரவாளியாக மாற்றி இருக்கிறார். அப்ப அவனுக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை அவன் பயன்படுத்தும் பொழுது அதை மீறாம, சுதந்திரத்தை மீறாம யோசித்து பாருங்க. இப்ப இந்திய தேசத்துக்கு ஒரு சுதந்திரம்னா அது இந்திய தேசத்துக்குள்ள நீங்க செயல்படுத்தலாம், அந்த பக்கம் பாகிஸ்தானுக்குள்ள போய் நீங்க செயல்படுத்த முடியாது. அந்த பக்கம் ஆண்டவர் சுதந்திரம் கொடுத்திருக்காங்க, நான் இந்திய தேசத்துல பிரஜை என்று ஸ்ரீலங்காக்குள்ளார குதிச்சு நான் வந்து இந்திய தேசத்துல செய்ய வேண்டிய காரியத்தை அங்க செய்ய முடியாது, அது தவறு. அப்ப சுதந்திரம் என்பதற்கும் ஒரு வரைமுறை உண்டு. அப்ப ஆண்டவர் கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை மீறாதபடிக்கு அதை பயன்படுத்துகிறவனை குற்றவாளி என்று நீ தீர்க்க கூடாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லலாம், ஆனால் ஆண்டவர் கொடுத்த சுதந்திரத்தை மீறாதபடிக்கு காணப்படுகிறவனை, அதை பயன்படுத்துகிறவனை குற்றவாளி தீர்க்கக்கூடாது. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போறேன். ரோமர் பதினான்காம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள்ல வாசிக்கும் போது, புசிக்கிறவன் புசியாதிருக்கிறவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக. ஏனென்று சொன்னால் நியாயப்பிரமாண நாட்களில இவைகளை புசிக்கணும், இதை புசிக்க கூடாது. இவைகளை புசித்தால் நீ குற்றவாளி, உன்னுடைய ஆத்துமாவை அசுசிப்படுத்துகிறாய் என்று சொல்லி அர்த்தம். ஆனால் நியாயப்பிரமாண நாட்களுக்கு பின்பு, நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் நிறைவேற்றின பின்பு சபை ஆரம்பமாகிறது. நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் உள்ளே எழுதி வைத்திருக்கிறார். நீ எதையும் புசிக்கலாம், ஆனால் நான் அதை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறேன். இது உன்னுடைய நம்பிக்கைக்குள்ள காணப்படுகிறதான ஒரு காரியம், உனக்கு கொடுத்த சுதந்திரத்துக்குள் வருகிறதான காரியம். அன்னைக்கு நீ புசியாது இருக்கிறத கூட இன்னைக்கு ஒரு முறையின்படி புசிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஆண்டவர் மாம்சம் புசிக்கிறத அலோவ் பண்ணியிருந்தாரு. இந்த நாட்களுக்கு அப்புறம், நியாயப்பிரமாணத்துக்கு அப்புறம் நீ வந்து பார்த்த அப்படின்னு சொன்னா இது வந்து அசுசியான மிருகம், அருவருப்பான மிருகம் என்று சொல்லி நீ தள்ள வேண்டியதில்லை. ஆனா அதே நேரத்துல அந்த மிருகத்தை அப்படியே பிடிச்சி அடிச்சு ரத்தத்தோட புசிக்கவும் கூடாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. தகுதியோடு கூட நீ அந்த காரியத்தை செய்யும் போது தவறு கிடையாது. ஆனால் தகுதி இல்லாம அதே காரியத்தை செய்யும் போது தவறாகும். அப்ப அந்த காரியத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும். புசிக்கிறவன் புசியாதிருக்கிறவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக. அப்படியே புசியாதிருக்கிறவனும் புசிக்கிறவனை குற்றவாளியாக தீர்க்காதிருப்பானாக. நம்ம அதிகமா இந்த நாட்களில ஃபேஸ் பண்ணாத ஒரு காரியம். இந்த நாட்களில யூதர்கள் கிறிஸ்தவர்களாய் மாறின பொழுது அவர்கள் அதிகமாய் சந்தித்ததான ஒரு பெரிய பிரச்சனை இது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இதை தான் நீ புசிக்கலாம், இதை புசிக்க கூடாது என்கிறதான ஸ்ட்ரிக்ட் டயட்டரி லாஸ் காணப்பட்டது அவர்களுக்கு. மோசேயுடைய பிரமாணத்தில் அவ்வளவு ஸ்ட்ரிக்டா கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் பேதுருவிடத்தில் பேசினார், நீ எழுந்து அடுத்தி அடித்து புசி அப்படின்னு சொல்லி இதை ஒரு தரிசனத்தில் அவர் காண்பிக்கும் பொழுது, இல்ல ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட மிருகங்களை இதுவரைக்கும் புசித்ததே இல்லை, நான் சுத்தமானவைகளை மாத்திரமே சாப்பிட்டேன். ஆண்டவர் சொல்றார், தேவன் சுத்தமாக்கினதை அசுத்தம் என்று சொல்லாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஊமையான ஒரு வார்த்தை.
ரெண்டு விதத்திலையும். ஏனென்று சொன்னால் புசிக்கிறது என்கிற காரியம் வரும்பொழுது இப்பொழுது அந்த லா மாற்றப்பட்டு இருக்குது. அல்லது இந்த லாவை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கார்? நிறைவேற்றி இருக்கிறார். அதற்கு ஒரு காரணம் உண்டு, ஒரு கருத்து உண்டு. அந்த கருத்து அது இயேசு Christ வை குறிக்கிறதான காரியம் என்கிற தெளிவு உனக்கு வரும் என்று சொன்னால், புசிக்கிறவனை பார்த்து புசியாது இருக்கிறவன் என்ன பண்ண மாட்டான்? அற்பமா எண்ண மாட்டான். சொல்லுகிறது வேற, எண்ணவே கூடாது, தப்பு. அடுத்தது புசியாது இருக்கிறவனும் புசிக்கிறவனை பார்த்து இவன் குற்றவாளி, இவன் இதை புசிச்சான் இவன் ரட்சிப்பு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. அது தவறான ஒரு காரியம் அல்லவா? தேவன் அனுமதித்த சுதந்திரத்துக்குள்ளாக இது இரண்டுமே வருகிறது. இவன் நம்புறான், இது எனக்கு வேண்டாம், ஃபார் சம் ரீசன் இது எனக்கு பிடிக்கல அப்படின்னா அது வேற, எனக்கு இஷ்டம் இஷ்டம் இல்ல வேற. ஆனால் இதை சாப்பிட்டால் இதை சாப்பிடலனா இது ஆண்டவர் என்னை தண்டிக்கிற ஒரு காரியம், இது வந்து ரட்சிப்புக்கு விரோதமான ஒரு காரியம் என்கிற விசுவாசம் உனக்குள்ள வந்ததுன்னா நீ ஆண்டவருடைய ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணுகிறாய். ஆண்டவருடைய ரத்தம் உன்னுடைய பாவத்தை கழுவுறதுக்கு போதுமானது என்று சொல்லி நம்ப உன்னால முடியல. இன்னொரு காரியத்தையும் நீ விசுவாசிக்கிறபடினால் ஆண்டவருக்கு முன்பாக அது அருவருப்பான ஒரு காரியமாய் இருக்கு, ஒரு இடரலாய் அது போடப்படுகிறதான ஒரு காரியமாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த இடத்துல பவுல் அதை குறித்து விளக்குகிறார். நான் உங்க முன்னாடி கொண்டு வருகிற காரியம் ஒன்றுதான். ஆண்டவர் சுதந்திரமாய் கொடுத்த அந்த சுதந்திரத்துக்குள் இருந்து செயல்படுகிற ஒருவனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நாம் யார்? அந்த அனுமதி நமக்கு கொடுக்கப்படவில்லை. அவன் அந்த சுதந்திரத்தை மீறும் பொழுது, தகுதி இல்லாத ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நிச்சயமாய் சொல்லலாம், இது தவறு, இது குற்றம், ஆண்டவருக்கு இது பிரியம் இல்லாதது, மாற்றிக்கொள் என்று சொல்லி அவனோடு கூட நிச்சயமாய் நம்ம பேச முடியும். நான்காவது வசனம், மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் வீழ்ந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி, அவனை அவன் நிலைநிறுத்தப்படுவான், தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். அப்படின்னு அர்த்தம்? இது புசிக்கிறவனும் சரி, புசிக்காது இருக்கிறவனும் சரி, இதை புசிக்க மாட்டேன் அப்படின்னு எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லி தள்ளி வைத்திருக்கிறவனும் சரி, அவனை குறித்து இது அவனுடைய சுதந்திரத்துக்கு உட்பட்ட காரியம், நான் இதையும் அனுமதித்திருக்கிறேன், இதையும் அனுமதித்திருக்கிறேன். ஆனால் இரண்டையுமே அவர்கள் ரட்சிப்புக்கான விசுவாசத்தின் அடிப்படையிலே அணுகக்கூடாது. அவர்கள் ரெண்டு பேருக்குமே நான் எஜமான், ரெண்டு பேரையும் நான் அங்கீகரித்திருக்கிறேன், அவனை நான் அங்கீகரித்திருக்கபடினால அவனுக்கு விரோதமாய் பேசுகிறதற்கு நீ யார் என்று சொல்லி இன்னொருத்தனை பார்த்து கேட்கிறார். அவனை பார்த்து கேட்பாரு, அவனை அற்பமா என்றதுக்கு நீ யார்? நான் தான் அவனுக்கு பாஸ், உனக்கும் நான் தான் பாஸ் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கொடுத்திருக்க சுதந்திரத்துக்குள் இருந்து நீங்கள் தகுதியாய் செயல்படும் பொழுது அதை இன்னொருவர் குற்றப்படுத்தாதிருக்கும் என்று சொன்னால் உங்களுக்குள்ளே ஒரு தெளிவு வேணும். ஏன் இதை செய்கிறேன்? வசனம் இதற்கு விரோதமாய் காணப்படுதா? ஆண்டவருடைய சித்தம், அவர் வெளிப்படுத்துகிற சித்தம் இதற்கு விரோதமாய் காணப்படுகிறதா? அல்லது இந்த சுதந்திரத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறாரா என்கிற உணர்வு நமக்கு இல்லை என்று சொன்னால் யாம வேணா வந்து நம்மளை குற்றப்படுத்துவான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருக்க பத்தாவது வசனம், இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நாம் எல்லாரும் Christ வினுடைய நியாயசனத்துக்கு முன்பாக நிற்போமே. அற்பமாய் என்றது குற்றவாளியாய் தீர்க்கிறது, அநியாயமாய் நியாயமில்லாதபடி செய்கிற காரியம் Christ வினுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்போம். இயேசு Christ வின் அதே வார்த்தை தான் அல்ல பவுல் எடுத்து இங்க பேசுகிறார். சரி, அவருடைய பிரசங்கத்துல பேசுகிறார். சரி, ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளி என்று தீர்க்காதிருப்போமாக. திரும்பவும் புரிந்து கொள்ளணும், குற்றம் செய்யாதவனை குற்றவாளின்னு தீர்க்க கூடாது. குற்றவாளி என்று சொன்னால் குற்றவாளின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் அவன் அப்பதான் மனம் திரும்புவான். அப்ப இந்த இடத்துல சொல்லப்படுகிற காரியம் என்ன? ஆனபடியால் ஒரு சுதந்திரத்துக்குட்பட்டு அவன் தகுதியான காரியங்களை செய்கிறபடியினாலே என்று சொல்லி அர்த்தம். குற்றவாளிகள் என்று தீர்க்குவதிருப்போமாக ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடல் ஆகாது என்று தீர்மானித்து ஒரு டிசைட் பண்ணுங்க. இந்த நாளில தீர்மானித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் இதை அனுமதித்து இருக்கிறாரா? எஸ், அனுமதித்து இருக்கிறார். இது எனக்கு தகுதியா தகுதி இல்லையா என்று சுதந்திரத்தை அவனுக்கு கொடுத்திருக்கிறார். தகுதி இல்லாத காரியத்தை செய்வான் என்றால் ஆண்டவருக்கு அவன் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்தவர்களாய் அப்படிப்பட்டவர்களிடத்துல பேசும் பொழுது மிகுந்த ஜாக்கிரதையாக பேச வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் அப்படிப்பட்டதான ஒரு சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது இந்த கலர் சட்டை போடலாம், இந்த கலர் சட்டை போடாதா அப்படின்னு சொல்லி என்னை ஒருத்தர் சொல்லக்கூடாது. என்னை ஒருத்தவன் சொல்லுவதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. காரணம் என்ன? எனக்கு அந்த அதிகாரத்தை அல்லது சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். வெள்ளை சட்டை போடுவேன், கருப்பு சட்டை போடுவேன், கலர் கலர் சட்டை போடுவேன். இதை குறித்து யார் பண்ணக்கூடாது? இன்னொரு சகோதரன் மற்ற சகோதரனை குற்றப்படுத்தக்கூடாது. இது வந்து பாவத்திற்குட்பட்ட காரியம் கிடையாது. இது அவனுக்கு கொடுத்த சுதந்திரம். வெள்ளை சட்டை போடுறது அவனுக்கு இஷ்டம்னு போட்டானா வேற, இல்ல கருப்பு சட்டை போடுறது அவனுக்கு இஷ்டம்னு போட்டானா அது வேற. இது அவனுடைய சுதந்திரம். இது அந்த தகுதிக்கு மீறின காரியம் கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இதே வந்து சட்டை போடாம வந்து சபைக்குள்ள நின்னானா அது தகுதி இல்லாத காரியம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு தகுதி உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியா இருக்க அனுபவிக்க அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியா இருக்க. அப்படி யோசித்து பார்க்கும் பொழுது இதுல இது தகுதி, இது தகுதி இல்லை என்கிறதான காரியம் அவன் மனதிலே வெளிப்படுகிற ஒரு காரியம். அப்ப ஆண்டவருடைய அந்த சட்டத்தை மீறாம, அவர் எனக்கு கொடுத்த சுதந்திரத்தை மீறாம இதை அனுபவிக்க முடியும் என்பதை உணர்ந்தவர்களாய் நீங்க காணப்படுவீங்க. நீங்க குற்றப்படுத்த மாட்டீங்க. உங்களை யாராவது குற்றப்படுத்தினாலும் உங்களுக்கு பதில் சொல்ல தெரியும். நமக்குள் ஒரு தெளிவு வேண்டும். மீசையை வைத்துக் கொள்றது உங்களுக்கு இஷ்டம்னா வச்சுக்கொள்ளுங்க, மீசையை எடுக்கிறது இஷ்டம்னா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அது இஷ்டம் அப்படின்றதுல வருதே ஒழிய ரட்சிப்புன்றதுல வரல. நீங்க சபைக்காக மீசை எடுத்தீங்கன்னா அது தப்பு. நீங்க சபைக்காகவே மீசை வச்சீங்கனாலும் தப்பு.
நீங்க சபையினுடைய சட்டத்துக்காக நகையை எடுத்தாலும் தப்பு, நீங்க சபையினுடைய சட்டத்துக்காக இந்த சபையில போட சொல்றாங்கன்னு போய் அதுக்காக போட்டீங்கனாலும் தப்பு. எல்லாவற்றை குறித்தும் உங்களுக்கு ஒரு தெளிவு வேணும். ஆண்டவர் கொடுத்திருக்க சுதந்திரத்துக்கு உட்பட்டு தகுதியா தகுதி அல்லையா என்பதை உணர்ந்தவர்களாக நீங்கள் அதை செய்யும் பொழுது மற்றவர்கள் உங்களை குற்றப்படுத்த முடியாது. நீங்களும் மற்றவர்களை குற்றப்படுத்துவதற்கு அவருடைய சுதந்திரத்துக்குள்ளாக நுழைய மாட்டீங்க. அப்போ அவருடைய சுதந்திரத்துக்கு உட்பட்டு அவர்கள் செய்கிற காரியத்திலே நுழைந்து அவர்களை குற்றவாளி என்று தீர்க்கிறதற்கு நீ யார், உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க என்பதாக வந்து பாத்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது. ஜாக்கிரதையா இருப்போம், உணர்வடைவோம், தெளிவு உள்ளவர்களாய் காணப்படுவோம்.